இருக்கின்றோம். கண்ணன் வருவார் வரம் தருவார் நாம் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம். கலியுக கண்ணனாய் பிறப்பார் வந்து கவலைகளாம் அன்று தீர்ப்பார். கலியுக கண்ணனாய் பிறப்பார் அன்று கவலைகளாம் வந்து தீர்ப்பார். வருவதை எண்ணி வணங்குகின்றோம், வந்ததை எண்ணி சிரிக்கின்றோம். கண்ணன் வருவார் வரம் தருவார் நாம் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம். இறைவன் வாய் பகவான் பிள்ளையாய் பிறந்தார். அஞ்சனாதேவிகையில் துதித்தார். ஆஞ்சினீராய் பேர் தொலைங்கிடுவார். ராமர் தயானம் அருள் புரிவார். ஆகாயத்தில் பறந்திடுவார். அவர் அகிலம் எங்கும் வளம் சுத்திடுவார். அழகர் மலையில் தான் இறங்கி அமைதியுடன் கண்ணன் அருள் புரிவார். வருகின்ற கோடி பக்தர்களுக்கு வாரி வழங்கி வரம் தருகின்றாள். நாங்கள் ஆடி பாடி துதிப்பவர்க்கு அருளும் பொருளும் தருகின்றார். நல்லவருக்கு வரம் தருகின்றார். சில நன்மைகளை கண்ணன் கொடுக்கின்றார். நல்லவருக்கு வரம் தருகின்றார். சில நன்மைகளை கண்ணன் கொடுக்கின்றார். அதருமத்தை வேர் அறுக்கின்றார். அநியாயத்துகளை ஒடுக்கின்றார். கண்ணன் வருவார் வரம் தருவார் நாம் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம். காசி மாநகரத்தில் மீண்டும் வருகின்றார். அயோத்தி நகரத்தில் துதிக்கின்றார். உலகத்தவே கட்டி ஆள போகின்றார். கலியுகத்தை கடைசி காண்கின்றார். கண்ணன் வருவார் வரம் தருவார் நாம் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம்.